நன்றி உணர்வு மனிதனுக்கு அவசியம். எய்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற வள்ளுவனின் அந்த வாய்மொழி போல பொதுவாக ஒரு ஆலயத்தினுடைய வளர்ச்சி, ஆலயத்தினுடைய வளர்ச்சி பாதை, இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மனிதருடைய பங்களிப்பும் அவசியம். ஆகவே கடந்த 2011 மே மாதம் 5ஆம் தேதி நடந்த பொதுக்கூட்டத்தினுடைய அடிப்படையிலே இன்று வரை கிடக்கின்ற இந்த பெரும் பங்களிப்புகளுக்கெல்லாம் காரணம் இந்த தாய் தந்த அனைத்து மக்களும். ஆகவே ஏறாவூர் அன்னை பத்ரகாளி அம்பாளுடைய கணேசகாளிகா அறங்காவலர் சபையினுடைய அற்புதமான பணிகள் சொல்லுதற்கரியது. ஒவ்வொரு நிமிடமும் கண் துஞ்சாது பசிநோக்காது கருமமே கண்ணாகி நிற்கின்ற அந்த அறங்காவலர் சபையினுடைய பணி மென்மேலும் மென்மேலும் ஓங்கட்டும். அவர்களுக்கு என் இதயபூர்வமான வாழ்த்துக்களும் பணிகளும். அடுத்தது திருப்பணிச்சபை. இந்த திருப்பணிச்சபை ஒரு நாள் அந்த அம்பாளுடைய சன்னிதானத்திலே வைத்து சிந்தித்தார்கள், செயல்பட்டார்கள். திருப்பணிச்சபைக்கு என்ன அங்கீகாரம் என்று நாமெல்லாம் சிந்திப்போம். ஆனால் 4-10 பேரிடத்திலே அவர்கள் போகிறார்கள். ஏறாவூர் மண்ணிற்கு பெருமை சேர்ந்த தனவந்தர்களிடத்திலே போகிறார்கள், தொழில் அதிபர்களிடத்திலே போகிறார்கள். இவர்களை இன்முகத்தோடு வரவேற்று அவரை டீ கொடுத்து சாப்பாடு கொடுத்து இருப்பாட்டி வாரி அள்ளி கொடுக்கின்றார்கள். அதுதானே அங்கீகாரம். வேறு அங்கீகாரம்? யாரொருவர் அவர்களிடத்திலே அள்ளி கொடுக்கின்றார்களோ அந்த அள்ளி கொடுக்கின்ற பெருமக்கள் அவர்களை அங்கீகரிக்கின்றார்கள். ஏனென்றால் ஏற்கனவே அம்பாள் அங்கீகரித்ததனால் இன்று ஏனைய பெருமக்கள் எல்லாம் அவர்களை அங்கீகரித்து அவர்களை நலங்காணுகின்றார்கள், பலம் காணுகின்றார்கள், அவர்களுடைய தலம் காணுகின்றார்கள். அந்த வகையிலே அந்த திருப்பணி சபையினுடைய பெருமக்களுடைய பெரும் முயற்சி நிழல் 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 கணிதல் என்றால் எந்த தானத்துக்கும் நிதானமும் அவதானமும் தேவை. அந்த தானத்தினுடைய அடிப்படையை கொண்டு நீண்ட பல ஆண்டுகள் ஏறாவூர் மண்ணுக்கு எந்த விதமான மணிமண்டபங்களோ மண்டபங்களோ இல்லாத பெருங்குறையை நீக்கிய பெருமக்கள் அந்த திருப்பணி சபையார். அவர்களுக்கு இதயபூர்வமான வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இதற்கெல்லாம் மேலாக இந்த ஏறாவூருடைய ஒவ்வொரு கைங்கரியங்களுக்கும் புத்தளம், வவுனியா, யாழ்ப்பாணம், கொழும்பு, மட்டக்களப்பு, ஏறாவூர் என்கின்ற சுத்தி இருக்கின்ற இந்த மண்களெல்லாம் இருந்து தாங்கள் எங்கெங்கு சென்றாலும் இங்குதான் உடைய எண்ணமும் செயலுமாயிருக்கின்ற தனவந்தக பெருமக்கள், தொழில் அதிபர்கள் எல்லாரும் இந்த அம்பாளுடைய சன்னிதானத்துக்கு அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். அது மென்மேலும் மென்மேலும் ஓங்கி பெருகி இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் ஏறாவூரை சுற்றிருக்கின்ற செங்கலடி, அஞ்சாங்குறிச்சி போன்ற பல குடியிருப்பு, ஆறுமொத்தம் இப்படி ஒவ்வொரு இடங்கள் இருக்கின்ற அந்த அம்பாள் மேல் நம்பிக்கை கொண்ட பெருமக்கள் தன்னுடைய பேரே தெரியாமல் அந்த தாயினுடைய சன்னிதானத்துடைய வளர்ச்சிக்கு வாரி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் என் இதயம் கனிந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். தாயினுடைய கருணை என்றும் உய்விக்க உய்விக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, பூசகர் பெருமக்கள், பூசகர்மார் என்று சொன்னாலே நமக்கு ஒரு பிரச்சனை தான். என்று கேட்டால் பொதுவாக மட்டக்களப்பு மாவட்டமே அதுதான். ஏன்னா பூசகர்மார்கள் எல்லாம் அந்த கடமையே கருமமாயிருப்பவர்கள். குருக்கமார்களைப் போல குருக்கமார் சம்பளத்தின் அடிப்படையிலே கோயில்களுக்கு தொண்டு செய்வார்கள். ஆனால் பூசகர்மார்கள் தாயினுடைய கடமையிலே தங்களை அர்ப்பணம் செய்வார்கள். அந்த வகையிலே ஏறாவூர் பத்ரகாளி அம்பாளுடைய சன்னிதானத்தை கிடைத்த அற்புதமான பூசகர் பெருமக்கள், உதவி பூசகர்கள் ஒவ்வொருவரும் என் இதயத்தால் மகிழ்ச்சி அடைந்து அவர்களையெல்லாம் வாழ்த்தி வணங்கி மகிழ்கின்றேன். இதற்கெல்லாம் மேலாக இந்த ஏறாவூரில் இருக்கிற பெண்கள் வியாழக்கிழமைகளில் கூட்டுக்கம்பெடுத்து தாயினுடைய சன்னிதானத்தை கூட்டி பெருக்கி துப்புரவு செய்கின்ற பாக்கியம் பெற்றவர்கள். ஆண்டு உற்சவமாயிருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமையா இருந்தாலும் சரி, பூர்ணை பூசியா இருந்தாலும் சரி, ஒவ்வொருவரும் தங்களுடைய வீட்டு வேலைகளைப் போல அந்த தாய் சன்னிதானத்தை நினைந்து நினைந்து நெக்குருகி வந்து தொண்டு செய்கின்ற அந்த பெரிய பெண்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களும் வணக்கங்களும். ஏறாவூர் பாடசாலை மாணவர்கள் வெள்ளிக்கிழமைகள் அம்பாளுடைய சன்னிதானத்துக்கு வந்து மனமுருகி பாடி அந்த தாயினுடைய நிலையில் இருக்கின்ற ஆசிரியர்கள், அதிபர்கள், மாணவர்களுக்கெல்லாம் என் இதயபூர்வமான வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நாங்கள் சில வேளை ஏறாவூர் அம்பாளை உற்சவ காலத்திலே முத்துச்சப்பரத்திலே ஏற்றி இங்கெல்லாம் ஏறாவூர் நகரத்திலே அவள் அருளாட்சி செய்ய வருவாள். எல்லாருக்கும் தன்னுடைய அன்புக்குரிய கனிந்து தன்னுடைய கரத்தை நெட்டி ஆசீர்வதிப்பாள். அந்த விளத்திலே எங்களை எல்லாம் இன்முகத்தோடு வரவேற்று அந்த தாயினுடைய மகிமையை பார்க்கின்ற ஐந்தாங்குறிச்சி மதுமரக்கா வீரபத்திர சுவாமிகள் தேவஸ்தானம், கருமாரியம்மாங்கால் தேவஸ்தானம் போன்ற தேவஸ்தானங்களுக்கெல்லாம் இதயபூர்வமான வாழ்த்துக்களும் வணக்கங்களும். அங்கிருக்கின்ற பூசவமார்கள், அறங்காவர்கள், அதை சார்ந்திருக்கின்ற மக்கள் எல்லாம் அந்த அன்னையினுடைய மகிமையால் வளர வேண்டும், உயர வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகிறோம். இதற்கெல்லாம் மேலாக தொண்டு, நான் ஏற்கனவே தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிது. அந்த அம்பாளுடைய சன்னிதானத்திலே எதையும் பெரிதாக எண்ணாமல் இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சியை கருத்தில் கொண்டு செய்கின்ற ஒவ்வொரு சேவைகளுடைய ஒவ்வொரு சேவை இளைஞர்கள் ஒவ்வொருவரும் அந்த தாயினுடைய தன்னிழல் சாராத மைந்தர்கள். அவருடைய வளர்ச்சியும் அவருடைய எதிர்காலமும் அவருடைய ஆயுளும் நீண்ட காலம் உயர வேண்டும். ஒவ்வொரு பணி கம்பு தூக்குறவன் இருந்து சீமந்து குலைக்கிறவன் இருந்து கல்லு தூக்குறவன் வரைக்கும் அந்த தாய் உயர்த்தி வைப்பாள். அதற்கும் அந்த அன்னையினுடைய மிக பெரும் நன்றி உரித்தாக. கடந்த 2012ஆம் ஆண்டு ஏறாவூர் வரசித்தி விநாயகருடைய ஆண்டுற்சவம் மிக பெரும் விழாவாக, மகோத்சவ பெருமோற்சவ விழாவாக மிக அற்புதமாக இருந்த போது அங்கு வந்து ஒவ்வொருவரும் அந்த பிள்ளையாரை சுமந்து ஒவ்வொரு பணிகளிலும் அலங்காரம் செய்து தேரா சகடையாக இப்படி ஒவ்வொரு பணிகள் செய்த பெருமக்களுக்கும் என் இதயபூர்வமான வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இதற்கெல்லாம் மேலாக பொதுவாக இந்த நிகழ்வுகள் நடைபெறும் போது, பொதுவாக கலையரங்குகள் ஒரு காலத்திலே சில கலையரங்கள் நிகழ்ச்சிகள் நடக்கும் போதெல்லாம் அதுக்கு தலைமை தாங்கி செய்கின்றவர்கள் ஒவ்வொருவர் இருந்தார்கள். இன்று அந்த பணியை மிக கவனமாக செய்வதோடு மாத்திரமல்ல, ஒரு நல்ல சிறந்த கவிஞனாக அம்பாளுடைய அருள் பெற்ற கவிஞனாக இருக்கிற கவிஞர் ராசையா தேவநாதன் அவர்களுடைய அன்புக்கும் பாத்திரத்துக்கும் அந்த அம்பாள் துணையாக இருந்து மென்மேலும் அந்த ஊக்குவிக்கின்ற பணிகளை செய்வதற்கு அந்த அம்பாள் துணையாக இருப்பாளாக. இதற்கெல்லாம் மேலாக பாண்டிருப்பு மண்ணிலே பிறந்தாலும் இந்த ஏறாவூர் மண்ணிலே ஏதொரு வகையிலே வந்து தங்கியிருந்து அவளையே ஒவ்வொரு தினமும் பார்க்கின்ற உணர்வுடையவர்களாக, எது நல்ல விடயமோ அதற்கு தலைவணங்குகின்றவர்களாக. பொதுவாக நான் அடிக்கடி சொல்லிட்டு பிடிப்பது தானே போட்டோ பிடிப்பது என்பது. நாங்கள் எல்லாம் நிகழ்வுகளை மறந்து விடலாம், நினைவுகளாய் கொண்டு வர முடியாது. சிந்தனையாலும் எங்கள் மூளையாலும் தான் பார்க்கலாம் இப்போது நடந்தது. ஆனால் அங்கிருக்கின்ற விஜயநாதன் என்கின்ற அரசரிடம் விஜயநாதன் என்கின்ற அன்பர் இந்த மண்ணிலே வந்து எங்களுடைய பெருமதிப்புக்குரிய பொருளாளருடைய மூத்த தமையனார் இந்த மண்ணிலே இருந்து ஒவ்வொரு விடயத்தையும் மிக அவதானத்தோடு கவனித்துக் கொண்டு அதையெல்லாம் வீடியோ பண்ணி ஒலி வாங்கிக் கொண்டு ஒவ்வொரு விஷயங்களையும் அவதானத்திலே வைத்துக் கொண்டு எதிர்காலம் இன்னும் ஆண்டு ஆண்டு ஆண்டுகள் கடந்து போனாலும் அதையெல்லாம் பதிவாக மனப்பதிவாக செய்துவிருக்கின்ற அந்த பெருமகனுக்கு என் இதயபூர்வமான நன்றிகள். அது மாத்திரமல்ல, கிராம முன்னேற்ற சங்கம் என்ற ஒரு அபிவிருத்தியை தொடங்கி அல்லும் பகலும் தினமும் இந்த பணியில் இருக்கின்ற அன்புக்குரிய வண்ணமணி பாக்கியராஜ் ஒவ்வொரு விஷயத்திலையும் மிக கவனமாகவும் நிதானமும் இருக்கின்ற பாக்கியராஜ் அவர்கள் எந்த விடயத்திலையும் ஏறாவூரை பொறுத்தவரை கடந்த காலத்திலே ஒரு பத்திரிகையிலே அவருடைய செவ்வி ஒன்று வந்திருந்தது. அந்த பேட்டியிலே ஏறாவூர் மண்ணினுடைய எதிர்காலத்தை பற்றி சொன்னார். இப்படி இருக்கின்ற அந்த கிராம முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கு என் இதயபூர்வமான நன்றிகள். இதற்கெல்லாம் மேலாக நிர்வாகம் சாராமல் இருந்தாலும் எப்போதும் பொதுச் செயலாளர் ஜெயமோகன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். இப்படி ஒவ்வொருவரையும் நன்றி சொல்லலாம். நன்றி என்பது இதயத்தால் வருவது, உணர்வால் உன்னதமாய் வருவது. ஆகவே பேர் குறிப்பிடாவிட்டாலும் அவருடைய பேரெல்லாம் தாயினுடைய பதிவிலே பதிக்கப்பட்டிருக்கிறது. எதிர்காலத்திலே 2013ஆம் ஆண்டு ஆடி மாதம் ஆனி உத்திரத்து தரிசனத்தில் அன்று நடக்கின்ற மகா கும்பாபிஷேகத்திலே ஒரு மிக பெரும் கும்பாபிஷேக மலர் ஒன்று வெளியிடப்படும். அந்த மகா கும்பாபிஷேக மலரிலே ஒவ்வொருவருடைய பேரும் மிக கவனமாக பதியப்பட்டிருக்கும். 5 வயது குழந்தையாயிருந்தாலும் 60 வயது கிழவராக இருந்தாலும் அந்த பேர் பதிவாக இருக்கப்படும். என ஏற்கனவே நான் 2005ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஏறாவூர் வரலாறு என்ற புத்தகத்திலே இதையெல்லாம் பதிவு செய்திருக்கிறேன். ஆகவே இது எண்ணத்தின் பதிவு, திடீர் பதிவு என்றாலும் அது உண்மையாக ஒரு முடிவான பதிவாக அந்த அம்பாள் ஏற்றுக்கொள்வாள். எனவே பேர் சொல்லாமல் இருந்தாலும் ஒவ்வொருவருக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம், ஒவ்வொருவரையும் சிந்திக்கணும். அதுபோல ஏறாவூரில் இருக்கின்ற அந்யோன்யமான இஸ்லாமிய பெருமக்கள், அதனுடைய பிதாமகர்கள், நகரசபை பிதாமகர், இப்படி ஒவ்வொருவரும் இந்த ஏறாவூரை கவனத்திலே கொள்ளுகின்றார்கள். ஏறாவூர் ஒவ்வொருவரும் இந்த மண்ணை நேசிக்கின்றவர்கள், மண்ணோடு வாழ்கின்ற ஒட்டி உறவாடுகின்றவர்கள். என்றால் யாரை பிரித்தாலும் உறவுகளையும் உண்மைகளையும் பிரிக்காது. என்றால் இருதயத்தில் இருதல் போல் இந்து முஸ்லீம் மக்கள், இருதயத்தில் ஈருதல் போல் இந்து முஸ்லீம் மக்கள் யாம் ஒரு வயிற்று பிள்ளைகள் போலும் அரசியலில் பேராசை கொண்டோர் பிரித்தமை வேறாக்கி ஆராய்வார் செய்வார் அழிவென்று அரசியல் எங்களை பிரித்தாலும் இஸ்லாமியர்களையும் தமிழரையும் பிரித்தாலும் அன்பு, ஒற்றுமை, அந்யோன்யம், ஐக்கியம் எங்களுடைய உறவுகள் எங்களை பிரிக்காதாகவே அந்த இஸ்லாமும் இன்ப தமிழும் ஒன்றாக உறவாடுவது போல ஏறாவூர் நாலாங்குறிச்சியும் அந்த ஏறாவூர் முதலாங்குறிச்சி இரண்டாங்குறிச்சி வாழ்கிற இஸ்லாமிய பெருமக்களுடைய உணர்வுகளையும் நாங்கள் தலைவார வணைந்து இந்த அம்பாளுடைய சன்னிதானத்தை நேசிக்கின்றவர்கள், வருகின்றவர்கள், அந்த அம்பாளை மனதார கும்பிடுகின்ற ஒவ்வொரு இஸ்லாமிய பெருமக்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரக்கத்துல்லாஹி வரக்காத்து என்று கூறி எல்லாம் வல்ல இறைவன் அன்னையாகிய மகாசக்தி உங்களோடு ஒவ்வொருவரோடும் துணையாக இருந்து நல்வழி காட்டும் அல்வாராக. நன்றி நன்றி, பல கோடி பல கோடி பல கோடி நன்றி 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 கூறி அமர்கின்றேன். அன்பே சிவம், அதுவே நலம்.